உங்களுக்கு எந்த மாதிரி ஆல்பம் சாங் பிடிக்கும், உங்களுக்கு எந்த மாதிரி பாடல் பிடிக்கும், காமெடி பிடிக்கும், எல்லாமே வந்து எனக்கு மெசேஜில் தெரிவிங்க, சரிங்களா? நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அப்படி நாங்கள் வந்து பதிவிடுறோம், சரிங்களா? நாங்கள் வந்து இப்போ வந்து இங்கே சிவகங்கை ஷூட்டிங் வந்துருக்கிறோம். சிவகங்கையில் தான் இருக்கிறோம். சிவகங்கையில் தான் ஷூட்டிங். யாராச்சும் சிவகங்கையில் இருந்தால் வாங்க, ஷூட்டிங் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க, சிவகங்கையில் தான் இருக்கிறோம். சிவகங்கை ஷூட்டிங் தான். சிவகங்கை வந்தால் ஷூட்டிங் பார்க்கலாம். இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரூம்பு. எல்லோரும் நலமான நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்? எனக்கு நல்ல ஆல்பம் சாங் பண்ணணும்னு ஒரு ஆசை. ஒரு அம்மன் சாங் ஒன்று எழுதி வச்சிருக்கேன். வர்றா வர்றா காளி வர்றா அப்படின்னு ஒரு சாங் ஒன்று எழுதி வச்சிருக்கேன். அந்த சாங் வந்து, அந்த அம்மன் சாங் வந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணணும். அந்த சாங் சூப்பராக இருக்கும். குலசை முத்தாரம்மனுக்கு நான் எழுதினேன். எழுதி வச்ச ரொம்ப நாள் நான் குலசேகர குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் வந்து கடை வச்சிருந்தேன். அப்போ அந்த பாட்டு எழுதினேன், வர்றா வர்றா காளி வர்றான்னு பாட்டு எழுதினேன். அந்த பாட்டை வந்து நானும் எத்தனையோ வருஷமா போடலாம் போடலான்னு பார்த்தோன்னா அது போடுறதுக்கு உண்டான டயம் ஒன்றும் வரல. பணம் இருந்தால் டயம் வரல, டயம் வரும்போது பணம் இல்லை, இப்படி தான் ஆகிக்கிட்டு இருக்குது. கூடிய விரைவில் அந்த பாட்டை போடுவோம். நல்லா இருக்கும் பாட்டு. வர்றா வர்றா காளி வர்றா அப்படின்ட்டு அவ்வளோ அருமையான பாட்டு, சூப்பராக இருக்கும். முத்தாரம்மன் பாட்டு. எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, மெசேஜ் வரவே மாட்டேங்குது. ஒரு ஒரு ஹாய் போடுங்களேன். அண்ணா, இந்த நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு ஹாய் போடுங்க, எனக்கு வருதான்னு பார்க்குறேன். என்னன்னு தெரியல, மெசேஜ் வர மாட்டேங்கி. பார்க்குறவங்கள வந்து காட்டும், ஆனால் இதில் இப்போ காட்ட மாட்டேங்குது. யார் யார் பார்க்குறா அப்படிங்கிறது காட்டும், பேர் நேம் எல்லாமே காட்டும், எதுவுமே காட்ட மாட்டேங்குது. எதனாலன்னு தெரியுமா? எனக்கு லைவ் அவ்வளோ நான் வந்ததில்லை, எனக்கு தெரியாது.
தென்னை மரத்தோப்பு. வீடியோ லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஹாய் போடுங்களேன். என்ன மெசேஜே வர மாட்டேங்குது, யார் யார் பார்க்குறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ம் ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன். எதனாலன்னு தெரில. இப்போது நாங்கள் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து வெட்டு வண்டின்னு ஒரு சாங் ஒன்று இருக்குது. எனக்காக அந்த சாங் வந்து நீங்கள் பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வெட்டு வண்டின்னு ஒரு சாங்கு, அப்புறமேட்டு உனக்கு பத்தலை உனக்கும் பத்தலை எனக்கும் பத்தலைன்னு ஒரு சாங் இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த சாங்கு வந்து ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகவே இல்லை. நம்ம நல்லா செலவு பண்ணி போடுறோம், ஆனால் போக மாட்டேங்குது. அதனால தான் மறுபடி சரி இப்போ பாட்டு போடுறதே நிப்பாட்டிட்டு சும்மா ஷார்ட் வீடியோ அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஆசை நல்ல நல்ல நான் நல்ல பாட்டெலாம் எழுதுவேன். வெட்டு வண்டி சாங்லாம் நான் தான் எழுதுனேன். வெட்டு வண்டி நான் வெட்டு வண்டி உன்னை யாரு தொட்டாலும் வெட்டு வண்டி அப்படின்னு. அப்புறம் ஒரு லத்தின்னு ஒரு படத்துக்காக லத்தி யூடியூப் சேனலில் ஒரு பாட்டு இருக்கும், குத்த வரட்டா நெல் குத்த வரட்டான்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். நீங்கள் குத்த வரட்டான்னு அடிச்சாலும் மதுரை குலுங்க குலுங்க. காலையில் காலையில் எட்டு மணிக்கு சொல்லியிருக்காங்க ஷூட்டிங்கு. காலைல ஆனால் வெள்ளனே எழுந்திரிக்கணும். லாங் லொக்கேஷன், ரொம்ப தூரம். லத்தி அம்மா ஹாய் வந்துருச்சு. அண்ணா செல்வகுமார் நான் வந்துருச்சு, நீங்கள் அனுப்புறது வந்துருச்சு. அண்ணா நிறைய பேர் அனுப்புறது வரவே மாட்டேங்குதே, என்னன்னு தெரியலையே செல்வகுமார்ண்ணே.
செல்வகுமார் நான் கால் பண்ணுங்க. செல்வகுமார், நான் உங்கள் பாட்டை பார்க்க சொல்லி நான் லைவ்ல சொல்லியிருக்கேன், குத்தவரட்டா சாங்கை பாருங்க அப்படின்ட்டு. கோடி எந்த குறைகளும் தான் அவங்கிட்ட தேடி வந்தது.